6 கோடி ரூபாய் சொத்து இருக்கக்கூடிய ஒரு நபர், மாசம் வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய் கிட்ட பாசிவ் இன்கம் ஜெனரேட் பண்ற ஒருத்தர் கார் வச்சில்ல அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா?
அது உண்மைதான். என்கிட்ட கார் கிடையாது, என்கிட்ட டூ வீலர் தான் இருக்கு. கார் நான் ஏன் வாங்கலை அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லாரும் சொல்றாங்க, உங்கள்கிட்ட காசு இருக்கு, ஆனா நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்க, நீங்க கஞ்சூஸ் நீங்க அப்படிங்கிறாங்க. பட் ஆனா நான் வந்து பிறந்து வளர்ந்த எல்லாமே திருச்சி டயர் 3 சிட்டியில 10 ரூபாயில இருந்து சம்பாரிச்சு வந்த ஆளு. எனக்கு இந்த 15 லட்சம் 20 லட்சத்துல ஒரு முடக்கிறதுங்கிறது என்னால முடியாத ஒரு காரியம். ஆனா நான் ரிச் டேட் புவர் டேட் படிக்கும் போது தான் லயபிலிட்டினா என்ன, அசட்னா என்னன்னு தெரிய வந்துச்சு. அதுல இருந்து எனக்கு விழிப்புணர்வு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியே உருவாச்சு. அதனால நான் ஒரு காரை வாங்கிட்டு நான் அதை வந்து ஒரு பார்க்கிங் ஏரியாவில் நிறுத்திட்டு, அதாவது ஒன்னே ஒன்று, காரை நான் வாங்கிட்டேன், ஷோரூமை விட்டு வெளில வந்துட்டேன், 15 லட்சம் ஷோரூமை விட்டு வெளியில வந்தேனே அதோட விலை என்னவா இருக்கும்?
குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும். எப்படி நான் யூஸும் பண்ணல, எதுவுமே பண்ணல, வெளியில வந்தோடனே குறைஞ்சிருச்சு. So it is a liability. இன்னொன்று, என் பாக்கெட்லேருந்து அது எடுக்க போகிற அமௌண்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து டேக்ஸை பற்றி நான் சொல்லவே வேணாம். இந்தியாவில் நீங்கள் கார் எடுக்கிறதுல டவுன் பேமெண்ட், அதுவும் இஎம்ஐ போனால் நான் கஷ்டகாலம், அதை நான் சொல்லவே விரும்பல, இஎம்ஐ பற்றியே பேசல. நீங்கள் கேட்ட கேள்வி கார் இல்லை, ஆமாம், ஏன் இல்லை, நான் வாங்கலை, ஏன் வாங்கலை, it's a liability. ஏன் லயபிலிட்டி? ஏன்னா நான் எடுத்து வந்து நான் வெளியில் எடுத்துகிட்டு வந்தோடனே ரோட் டேக்ஸு, டோலு, பெட்ரோல் போடணும், சர்வீஸ் இருக்குது, சார்ஜ் இருக்குது. ஸோ எல்லாமே என் பாக்கெட்லேருந்து போகிற பணமாக இருக்குது. அதுக்கு பெட்ரு நான் ஒரு ஓலாவோ அல்லது ஏதோ ஒரு தனி எங்கேயோ ஏதோ ஒரு ஆட்டோவோ இல்லை ஏதோ ஒன்று பப்ளிக் பஸ்லேயோ நான் போயிடுறது பெட்டர் நான் நினைக்கிறேன். ஸோ காரை வாங்கி நான் அந்த அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் முடக்கி அதை நான் வச்சுட்டு, இன்னொன்று it's kind of risk. நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. அந்த காரை எடுத்துகிட்டு நான் ஓட்டிட்டு, இன்றைக்கி இருக்கிற ரோட் சேஃப்டிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கேட்க வேணாம், 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு ஃபுட் வருது. 10 நிமிஷம் வருதா அப்படின்னா என்ன சேஃப்டி, ரோட் சேஃப்டியை நம்ம இந்தியன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதாவது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரில் உண்மையை சொல்ல போனோம்னா, நான் கேள்விப்பட்டேன் ஷோரூமில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இப்போ ரீசெண்டாக கப்புள்ஸ் எல்லாம் நம்ம கார் வாங்குறது ரீல்ஸுக்காக வாங்குறாங்க, ரீல்ஸ் போட்டு அதில் வியூஸ் வரணுங்கிறதுக்காக வாங்குறாங்க. என்னங்க இது கொடுமை? இதையாவது விடுங்க. நீங்கள் துபாயில் போனீங்கன்னா கார் ஏன் வாங்குறாங்கன்னா, காரோட விலை 50 லட்சம் 60 லட்சம் அவங்க ஊர் படி. கார் நேம் பிளேட் இருக்குல்ல, 56 கோடி கார் நேம் பிளேட்டு 1 டிஜிட்டில் வரும். அந்த ஊர் எப்படின்னா நம்மளோட அவன் 10 அடி மேலே போயிட்டான். கார் நம்பரில் 1 டிஜிட் இருந்துச்சுன்னா துபாயில் you are the VIP. 56 கோடியை 2 போல்ட்டு 2 ஸ்க்ரூவில் நிற்கும். நாங்கள் அப்படி காரில் போகும்போது, துபாயிலேருந்து நான் போகும்போது 1 டிஜிட் 2 டிஜிட்டில் கார் போகும். அந்த காரை பார்த்தோன்னா காரோட விலை ஒன்றுமே கிடையாது, 50 லட்சம் 60 லட்சமாக தான் இருக்கும். அந்த நேம் பிளேட்டோட இது 50 கோடி. ஸோ யூசேஜுங்கிறது இல்லாமல் நான் பணக்காரன், நான் ரிச்சு, நான் ரொம்ப பெரிய ஆளுங்கிறத காட்டுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் மேடம்.
சார், இந்த ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் உங்ககிட்ட வச்சதுக்கான காரணம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ ஒரு வேலைக்கு போனா ஒரு வருஷமோ 2 வருஷத்துலயோ ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளா உடனே வந்து ஒரு கார் வாங்கிடுறாங்க. அதுவும் எப்படி வாங்குறாங்கன்னா இஎம்ஐ போட்டு கார் வாங்கிடுறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வெல்த் ஜேர்னில வந்து எப்படி இதை அஃபெக்ட் பண்ணும் சார்?
நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸ் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் உங்களோட மெட்டீரியல் மேலே நம்பிக்கை வச்சுட்டிங்கன்னா நம்மளோட அப்புறம் டவுட்டு தான். என் ஸ்கில்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, என் ட்ரெஸ் மேலே நம்பிக்கை இல்லை, நான் போட்டிருக்க ஷூ செப்பல் மேலே நம்பிக்கை இல்லை, நான் என்ன டெலிவரி பண்ண போகிறேன் ஒர்க்கு, என் குவாலிட்டி ஆஃப் ஒர்க் என்னங்கிறத கன்சர்ன் பண்ணாங்கன்னா They don't need the material. நான் வாட்ச் கட்டினா தான் என் மேனேஜர் என்னை பார்ப்பாரு, நான் ஷூ நல்லா போட்டிருந்தா தான் என் சிஓ பார்ப்பாரு, என் கொலீக்ஸ் பார்ப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாது. இன்னொன்று இஎம்ஐ பற்றி சொல்ல வேணாம். இஎம்ஐ நான் எடுத்துட்டேன்னா it's 12% to 14% இருக்குது இல்லையா? நிஃப்டி கொடுக்குறதே உங்களுக்கு 12% தான். ஸோ நான் எப்படி நான் ஒரு இஎம்ஐ எடுத்துட்டேன்னா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு I no need to think about any investment. ஏன்னா அந்த கார்லேயே நான் முடங்கிட்டேன்.